வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, தன யோகம் வாழ்வில் வெற்றி தரும் யோகமாகும் பற்றி பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, தன யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவருக்கு தன யோகம் இருக்குமா, அவங்களுக்கு வந்து நல்ல தான தன புழங்காட்டம், அதாவது நல்ல பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்குமா அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் எடுத்தோம்னா நம்ம என்ன பார்ப்போம், இரண்டாம் இடம் எப்படி இருக்குது, பதினொன்றாம் இடம் எப்படி இருக்குது இப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா. அது மட்டும் இல்லைங்க, அந்த இரண்டு ஸ்தானம் மட்டுமே நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு இல்லை, இன்னும் சில அமைப்பெல்லாம் இருக்குது. அதையும் நம்ம சேர்த்து பார்த்தோம்னா உங்களுக்கு தனயோகம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் மூல நூல்களை கொடுத்துருக்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறேன், சரிங்களா. மெயினாக பாருங்கள், அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தனயோகம் இருக்குது, நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடைவாங்க, எதிர்காலத்தில் நல்ல வசதியோடு வா வாழக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடத்ததிபதி மிக மிக முக்கியம். ஒருவருடைய ஜாதகத்திலே பாருங்க, இந்த மூவருமே மிக முக்கியமானவங்க. அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடியவரே இந்த மூன்று கிரகங்கள் தான், சரிங்களா. ஒன்பதாம் இடம் அப்படிங்கன்னா அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுல இவங்க இருவருமே இணைக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னா லக்னம். இந்த மூன்றுமே அவங்களுக்கு ஜாதகத்துக்கு மிக முக்கியமானவங்க. இந்த மூன்று அதிபதிகளும் இந்த மூன்று ஸ்தானமும் அந்த ஜாதகர்களுக்கு நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சின்ன குடும்பத்துல, நடுத்தர குடும்பத்துல, வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பத்துல அந்த ஜாதகர் பிறந்திருந்தாலும் சரிங்க, இந்த ஸ்தான அதிபதிகளும் இந்த ஸ்தானமும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்க நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலங்கள்ல, நல்ல வயது காலங்கள்ல அவங்களுக்கு இந்த இவங்க சம்பந்தப்பட்ட இந்த கிரக அமைப்பு நல்ல அமைப்புல இருந்து இவங்க சம்பந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பா நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதாரத்துல வளர்ச்சி அடையிறது, மேன்மையான அமைப்பு, அதிர்ஷ்ட யோகம் அதிகமா அவங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா. இப்போ சம்பந்தம், இவங்களுடைய சம்பந்தம் எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தா அவங்களுக்கு ச யோகம் தரும் அப்படின்னு எடுத்துட்டா, இந்த லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி வந்து சேர்ந்து ஒரு ராசியில் இருப்பது, ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வது, அல்லது சார பரிவர்த்தனையில் இருப்பது, ஏதாவது ஒரு விதத்துல இந்த கிரகங்கள் சம்பந்தம் பெற்றிருக்கணுங்க, சரிங்களா. லக்னத்திலேயோ ஐந்தாம் இடத்துலயோ ஒன்பதாம் இடத்துலயோ சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது கேந்திர ஸ்தானங்கள்ல சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டாலும் சார பரிவர்த்தனையில் இருந்தாலும், இது எல்லாமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த கிரகங்கள் பாதிக்கப்படாம இருந்தாலே போதுங்க. இவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் வக்கிரம் நீச்சம் இந்த மாதிரி அமைப்புல பாவ கிரகங்களுடைய சம்பந்தம் இது மாதிரி எந்த அமைப்பிலும் இல்லாம ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதியும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அவங்களுக்கு பாருங்க, இவங்களுடைய திசா காலங்கள்ல நல்ல வசதி வாய்ப்பு கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா. திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா மேன்மை அடைகிறது, அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்தடிக்குது, அப்பதான் அவ்வளோ வசதி வாய்ப்பு அடையிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் யோகம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் பலம் பெற்று இருக்கும்போது தான். சரிங்களா? சரி, இப்போ லக்ன வாரியாக கூட நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன். ஏன்னா இந்தந்த லக்னத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க, லக்னாதிபதி யாரு, பஞ்சமாதிபதி யாரு, பாக்யாதிபதி யாரு, எனக்கு சரியா பார்க்க தெரியல அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் புரியுற மாதிரி நான் இந்த பதிவிலும் சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் லக்ன வாரியாகவும் சொல்றேன். சரிங்களா? இப்போ அவங்களுக்கு மேச லக்னத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கு, சம்பந்தம் பெற்றிருக்குன்னு பாருங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் சம்பந்தம் பெற்றிருக்குன்னா அவங்களுக்கும் வந்து அந்த யோகம் இருக்கு, தனயோகம் இருக்கு, நல்ல வசதி வாய்ப்பு அவங்களுக்கு பெருகக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ மேச லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மேச லக்னத்துக்கு செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் குரு பகவானும் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெற்றிருக்கான்னு பாருங்க. பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி, லக்னாதிபதி இந்த மூன்று கிரகங்களே ஆவாங்க இந்த மேச லக்னத்துக்கு. அவங்க அமைப்புல அவங்க ஏதாவது ஒரு விதத்துல பரிவர்த்தனை ஆகியோ சார பரிவர்த்தனையோ அல்லது ஒன்று சேர்ந்து இருக்கிறதோ ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மேச லக்னத்தில் இந்த மூன்று கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெற்றிருந்தா அவங்களுக்கு தனயோகம் உண்டு, நல்ல வசதி வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சனி பகவானும் இந்த மூன்று கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றிருக்கான்னு பாருங்க. இந்த மூன்று கிரகங்களுடைய தேசம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் வரும்போது நல்ல வளர்ச்சி இருக்கும், வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வாய்ப்புண்டு, தொழிலில் முன்னேறக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா சனி பகவான் அது அப்படின்னு எடுத்துட்டா இந்த ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்புல நல்ல பலன்கள் கூடுதலாக தரக்கூடிய அமைப்பு. இந்த ரிஷப லக்னம் பொறுத்த வரைக்கும் ஸ்திர லக்னம், இவர் பாதகாதிபதியாக வருவாரே, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான், அவர் பாதகம் ஏதாவது செஞ்சிடுவாரா ஒரு ஜாதகத்தில் அவங்களுடைய திசா காலங்கள்ல அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திருகோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பாதகம் செய்ய மாட்டார். அந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த சனி சம்பந்தப்பட்ட அந்த சனியோட சுக்கிர பகவான் லக்னாதிபதியும் அல்லது பஞ்சமாதிபதியான புதனும் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெற்று நடக்கும்போது விபரீத ராஜயோகம், அதாவது கூடுதலான விபரீத ராஜயோகம் இருந்தா அவங்களுக்கு எப்படி டக்கு டக்கு டக்குன்னு மேலே வருவாங்க, வசதி வாய்ப்பெல்லாம் கொடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட கூடுதலான பலன்களே இந்த ராஜயோகம் அந்த ரா அந்த லக்னத்துக்கு சுபர் யோகம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அதிகமான பலன் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருந்தாங்க. பாதகம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம மூல நூல்களை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரிஷப லக்னத்துக்கு இந்த சனி பகவான் பாதகம் செய்ய மாட்டார், ராஜ யோகாதிபதி அப்படிங்கிறதுனால. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மிதுன லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா ராஜயோகம் தரும், நன்மையும் யோகத்தையும் தனயோகத்தையும் சேரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து புதனுடைய புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் மூவருமே ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெற்றிருக்கும் போது அவங்களுக்கு அவங்களுடைய திசா காலங்கள் வந்து யோகமும் நல்ல பலன்களும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது கடக லக்கினத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன், செவ்வாய், குரு இந்த கிரகங்கள் சம்பந்தம் பெற்றிருக்கா, ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு பார்வையோ சேர்க்கையோ சம்பந்தம் பெற்றிருக்கும் போது நல்ல பலன்கள் கூடுதலான பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது சிம்ம லக்கினத்துக்கு அப்படின்னு எடுத்துட்டா குரு, சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெற்றிருக்கான்னு பாருங்க. இவங்களுடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. கன்னியா லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்கள் சேர்க்கை நன்மையும் யோகத்தையும் தரும். துலா லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிரன், புதன், சனி இந்த மூன்று கிரகங்களும் நன்மையும் யோகத்தையும் கொடுப்பாங்க. இவங்க லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால இவங்களுடைய தசா காலங்களும் கூடுதலான பலன்களும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா செவ்வாய், குரு, சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் இவங்களுடைய இணைவு, பார்வை, சம்பந்தம் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துட்டா குரு, செவ்வாய், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது மகர லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால இவங்களோட இணைவு ஏதாவது ஒரு விதம் சம்பந்தம் யோகத்தையும் நன்மையும் தரக்கூடிய அமைப்பு. கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி, சுக்கிரன், புதன் இவங்களோட இணைவும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது மீ மீன லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா சந்திரன், செவ்வாய், குரு இந்த கிரகங்கள்லாம் பாருங்க. இந்த லக்னத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, பன்னிரெண்டு லக்னத்துக்கும் வேகமாக சொல்லிட்டு இருக்கேன் சரிங்களா. ஏன்னா நேரம் கருதாத அமைப்பு, சீக்கிரமாக அதாவது கூடுதலான அமை மெதுவாக கூட சொல்லலாம், அது நேரம் அதிகமாக எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லியிருக்கேன் சரிங்களா. அதாவது இந்த லக்னம் பன்னிரெண்டு லக்னத்துக்குமே நான் இந்த சொன்ன கிரகங்கள்லாம் லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி இந்த கிரகங்கள் நான் மேலே சொல்லியிருக்கிற அமைப்பு மாதிரி வந்து சேர்க்கையோ பார்வையோ இந்த கிரகங்கள் இந்த லக்னத்துக்கெல்லாம் வந்து ராஜ யோகாதிபதிகள் நன்மையும் அதிகமாக தரக்கூடிய கிரகங்களே அப்படிங்கிறதுனால பாதிக்கப்படாமல் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றிருக்கும் போது நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் இவங்களுடைய திசை நடக்குதுன்னா வாழ்வில் பொருளாதாரம் மேன்மை அடையுங்க, நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புண்டு. இப்போ இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் வந்து எந்த நிலையில இருக்குங்க, இவங்களும் நல்ல அமைப்புல இருந்து இவங்களுடைய சம்பந்தம் அந்த லக்ன சுபர்களுடைய சம்பந்தம் எல்லாம் சேர்ந்து ஏற்பட்டிருக்கும் போது அவங்களுக்கு வந்து கூடுதலான பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா லக்னத்துக்கு சுபர்கள் அப்படின்னு எடுத்துட்டா இந்த மூவருமே, இந்த மூவரோட தனாதிபதியும் லாபாதிபதியும் ஏதாவது கூட சம்பந்தம் பெற்றுட்டாலும் யோகத்தை கூடுதலாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு சரிங்களா. இது வந்து தன யோகத்தை அதிகமாக சேர்க்கக்கூடிய அமைப்பு, நல்ல வசதி வாய்ப்பு அவங்களுடைய திசா காலங்களை கூடுதலாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க சரிங்களா. இந்த கிரக அமைப்பு பாதிக்காமல் இருந்தாலே போதுங்க, நல்ல பலன்கள் கொடுக்கும் சரிங்களா. சரிங்க, இப்போ என்னுடைய வீடியோ கீழே எத்தனையோ பேர் பதிவு போடுறாங்க, அதாவது கேள்வி கேட்குறாங்க, ஜாதகம் சொல்லுங்க, என்னுடைய கிரக அமைப்பு இப்படி இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி போடுறாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்கு. இருந்தாலும் பாருங்க, இவங்களுக்கு வந்து அவங்க ஜாதகத்தை எடுத்து என்ன மாதிரி பலன் சொல்ல முடியும், ஓரளவு தான் கொடுக்க முடியும், சரிங்களா. நிறையா அவங்க கேட்கறதுக்கு முழுசா என்னால் சொல்ல முடியாது, டைப் பண்ணி அனுப்ப முடியாது. அதுவே பாருங்க, வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு போடுறாங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஆங்கிலத்துல போடுறாங்க. ஆங்கிலத்துல போடுறதுனால எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பதிவு போடுறீங்க அப்படின்னா ஒரு கிரகத்தை வச்சு இந்த கிரகம் இப்படி இருக்குங்க, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல பதிவு போடுங்க, சரிங்களா. தமிழ்ல பதிவு போட்டோம்னா நான் ஒரு நாள் வந்து அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கேள்விக்கு பதிலாக ஒரு வீடியோ பதிவாகவே போட்டுறேங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க வீடியோவுக்கு அவங்க வீடியோவுக்கு கீழே பதிவு போடுறாங்கன்னா அவங்களுக்கு நான் பதில் சொல்லிடுவேன். இருந்தாலும் அவங்க ஒருவருக்கு தான் அந்த பதில் போய் சேரும், சரிங்களா. இந்த கிரக அமைப்பிற்கு இந்த மாதிரிலாம் எனக்கு பலன் நடக்குமா, என்ன எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு அவங்க நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு போடுறதா அவங்களுக்கு மட்டும்தான் கே புரியும். அதனால இது வந்து ஒருத்தருக்கு தான் போய் சேரும். ஏன்னா நான் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா நான் மூல நூல்களில் இருக்கிறத தேடி எடுத்து அடுத்தது என்னுடைய அனுபவத்துலாம் நான் பார்த்துருக்க ஜாதகத்தெல்லாம் வச்சு அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து நான் என்ன பதில் நான் சொல்லிடுவேன். இருந்தாலும் அது ஒருவருக்கு தான் போய் சேரும். இதுவே நான் வந்து அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோ கேள்வி பதிலாக நான் போ ஒரு பதிவாக போட்டேன்னா அது பார்க்குறவங்களுக்கும் எத்தனையோ பேர் இப்போ ஜோதிடம் கற்றுட்டு இருக்கவங்க, ஜோதிடம் ஆர்வலராக இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு போய் சேரும் இல்லைங்களா. அவங்களும் பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. இது மாதிரி அவங்களுக்கும் சேர்ந்து நாம் பலன் எடுக்கிற மாதிரி ஒரு பொது பதிவாக நான் போடுறேன். இப்போ நீங்கள் பதிவு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆங்கிலத்தில் போடாதீங்க, எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் தமிழில் போடுங்க. எனக்கு எடுத்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆங்கிலத்தில் போட்டால் எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால என்னால் பதில் சொல்ல முடியல. நீங்களே தமிழில் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு கேட்காதீங்க, பொதுவாக கேளுங்க. இப்படி இந்த மாதிரி லக்கணங்க, எனக்கு இந்த லக்கணத்துக்கு கிரக அமைப்பு இப்படி இருக்குது, இதுக்கு என்ன மாதிரி பலன் நடக்கும், இந்த திசை நடக்கிற மாதிரி இருக்குது, இந்த திசையில் என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய பேர் சொல்லாமலே நான் ஒரு கேள்விக்கு பதிலாக ஒரு பதிவாக போடுறேங்க, சரிங்களா. எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்து வச்சு நான் கேள்விக்கு சொல்லாமல் இந்த லக்கினம் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, பிரச்சனை வருது அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு நான் ஒரு பேர் சொல்லாமலே நான் ஒரு வீடியோ பதிவாகவே நான் ஒரு எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு பதிவு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ அல்லது பதினைந்து நாள் ஒரு வாட்டி என்னால் எப்போ எனக்கு டைம் கிடைக்கிறதோ அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் ஒரு கேள்விக்கு பதிலாகவே நான் சொல்கிறேன், சரிங்களா. இப்போ முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், என்னோட வீடியோ கீழே பதிவு போடுறவங்க தமிழில் பதிவு போடுங்க.
ஆங்கிலத்தில் போடாதீங்க, எனக்கு படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் முடிந்த வரைக்கும் நான் வந்து அவங்களுக்கு வீடியோ கீழேயே நான் பதிவு பதில் சொல்லலை, நான் வீடியோ பதிவாகவே நான் அவங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? அவங்க பேர் சொல்லாமலே நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அது உங்களுக்கும் ஒதுங்கும், உங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களும் அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா நான் நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா நான் நிறைய டைம் எடுத்துக்குவேன். அதுக்கு நான் என்னுடைய அனுபவத்தை நான் யோசிக்கிறது, சரி இவங்க இப்படி சொல்லியிருக்காங்களே, இவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அதே போல் மூல நூல்கள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, என்னுடைய அனுபவத்தையும் எல்லாத்தையுமே நான் சேர்த்து நான் கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கு நான் பதில் டைப் அடித்து போடுறதை விட அதுவே நான் வீடியோ பதிவாக எடுத்து போட்டேன்னா மற்றவங்களுக்கும் சேர்ந்து அது வந்து பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? என்னை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பதில் நான் சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சரிங்களா? நான் இத்தனை நாள் எவ்வளோ தாட்டி பதிவு போட்டிருக்கேனே, எதுவுமே பதில் அனுப்பாமல் இருக்காங்களே அப்படின்னு எத்தனையோ பேர் என்னை பார்க்குறவங்க நினைப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா உங்களுடைய என்ன கிரக உங்களுடைய ஜாதகத்தை பற்றி நீங்கள் கேட்டாலும் சரிங்க, டைமு, நீங்கள் எங்கே பிறந்திருக்கீங்க, நேரம் எல்லாத்தையுமே கரெக்டாக டைப் பண்ணி ஊர் பேர் எல்லாமே கரெக்டாக டைப் பண்ணி அதில் அனுப்பிடுங்க. உங்களுடைய கேள்வி என்ன, சந்தேகம் என்ன, எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே தமிழில் அனுப்பிடுங்க. சரிங்களா? அனுப்பிட்டு அதை நான் எடுத்து நல்லா செக் பண்ணி அது ஒரு கிரக அமைப்பாக வச்சு கூட நான் உங்கள் பேர் சொல்லாமலே நான் பதிவாக போடுறேன். சரிங்களா? அது உங்களுக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே அது தேவைப்படுற மாதிரியும் இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தமிழில் பதில் போடுங்க, கேள்வி கேளுங்க, நான் பதில் நான் வீடியோ பதிவாகவே போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.